நான் இன்னைக்கு உங்கள் எல்லாருக்குமே ஒரு டாஸ்க்கு ஒன்று தரப்போகிறேன். இந்த டாஸ்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இந்த டாஸ்க் ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன அப்படின்னா, நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே கேட்டுட்டு உங்கள் வாழ்க்கையோட கொஞ்சம் கம்பேர் பண்ணி ரியலைஸ் பண்ண போகிறீங்க. ரியலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை கமெண்ட் பாக்ஸில் விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ரியலைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பர்சனல் நோட்ஸில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டாஸ்க். ஓகேங்களா? ஸோ டாஸ்க் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் சில நேரங்களில் இக்கட்டான சூழ்நிலைக்குள்ளே போய் மாட்டிப்பேன். ஏதோ ஒரு இடத்துக்கு போயிருப்பேன், ஆனால் அந்த இடத்துல எனக்கு பெரிய பிரச்சனை உருவாயிடும். அந்த இடத்துல புதுசாக ஒரு நபர் என் வாழ்க்கையில் வருவாங்க. அந்த நபர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே பிறந்தா மாதிரி வருவாங்க. வந்துட்டு அந்த இக்கட்டான சூழ்நிலையை நான் ஃபேஸ் பண்ண முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்ல, அந்த நேரத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு என் பிரச்சனை முடிஞ்ச உடனே அவங்க போயிடுவாங்க. இந்த இன்சிடெண்ட் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா? இது இன்னைக்கு இல்லை, உங்களுக்கு நல்லா நினைவு தெரிஞ்ச நாளில் இருந்து மேட்ச் பண்ணி பாருங்க. நீங்கள் நல்லா இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிட்டு இருப்பீங்க. அந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சமே ஒரு தேவதையை அனுப்பி வச்சா மாதிரி, ஏஞ்சல் மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணிட்டு அந்த விஷயம் முடிஞ்சதுக்கு பிறகு உங்கள் லைஃப்பை விட்டு போயிருப்பாங்க. இது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கான்னு கம்பேர் பண்ணி பாருங்க. இது என் லைஃப்பில் நடந்திருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவராக சொல்ல முடியும், என் லைஃப்பில் நடந்திருக்கு. அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு சொன்னால், நான் எங்கே போனாலும், நான் இந்த கண்டம் தாண்டி இன்னொரு இடத்துக்கு நான் பறந்து போனாலும் அங்கேயும் ஒரு வில்லன் வரான். அங்கேயும் நான் சில மோசமான மனிதர்களை மீட் பண்ணுறேன். நான் இந்த என்விரான்மெண்ட்டையே விட்டுட்டு தனியாக போகணும்னு நினச்சாலும் அங்கேயும் ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கே ஒருத்தன் வரான். இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு நினைவு தெரிஞ்ச நாளில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ஒருத்தவங்களை மறந்து இன்னொரு இடத்துக்கு போனேன்னா அங்கேயும் ஒரு கெட்டவன் வரான், அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு தப்பிச்சு போனால் அங்கேயும் ஒரு கெட்டவன் வரான். ஸோ இந்த மாதிரியான பீப்புளை நீங்கள் மீட் பண்ணியிருக்கீங்களா? இந்த சம்பவங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பாருங்கள். ஓகே, இதுதான் உங்களுக்கு நான் கொடுக்குற டாஸ்க். இப்போ நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பர்சனல் டைரியில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு என்ன ரிசல்ட் வேணாலும் கிடச்சிருக்கலாம், அதை நீங்கள் மாற்ற ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த ரிசல்ட் கிடச்சிருந்தாலும் சரி, அதை நீங்கள் மாற்றக்கூடாது. நான் திருப்ப திருப்ப உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காகவே சொல்கிறேன். ஓகேவா? The law of mirror, அதாவது தி law of reflection அப்படின்னு கூட இதை சொல்லலாம். சிம்பிளாக உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி ஒன் லைனரில் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கவங்க கிட்ட இருக்கக்கூடிய பெஸ்ட் குவாலிட்டியை மட்டுமே உங்களால் பார்க்க முடியுது அப்படின்னால், அப்போது அதே குவாலிட்டி, அதே பெஸ்டான குவாலிட்டி உங்ககிட்ட இருக்குன்னு தான் அர்த்தம். புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்ககிட்ட நீங்களே உங்களுக்கே தெரியாமல் நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ வெளி உலகத்தில் நீங்கள் அதே போல் மனிதர்களை நீங்கள் பார்ப்பீங்க. உங்ககிட்ட ஒரு பெஸ்ட் குவாலிட்டி இருக்குது, ஓகேங்களா? அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணிட்டீங்க, அது உங்களுடைய சப்கான்ஷியஸில் ஸ்டோர் ஆகிடுச்சு, அது நீங்களாகவே ப்ரோக்ராம் ஆகிட்டீங்க, இதுதான் உங்கள் கேரக்டர் அப்படின்னு ப்ரோக்ராம் ஆயிடுச்சு அப்படின்னா, அதே பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த மக்கள் உங்கள் லைஃப்பில் வர ஆரம்பிப்பாங்க. பாருங்க, மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், குவாலிட்டி அப்படிங்கிறது பாசிட்டிவிட்டி மட்டும் கிடையாது, நெகட்டிவிட்டியும் உண்டு. இது ரெண்டுத்துக்குமே தரம் அப்படிங்கிறது தான் தமிழாக்கம், கரெக்டுங்களா? ஸோ உங்களை ஒருத்தவங்க இப்போ ஏமாற்ற வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களை ஒருத்தவங்க ஏமாற்ற பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு டவுட் ஒன்று வரும். ஐயோ என்னவோ தப்பாக இருக்கே அப்படின்னு ஒரு டவுட் ஒன்று உங்களுக்கு வரும். ஏன்னா ஏற்கனவே நான் ஏமாந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குடா அப்படிங்கிற அந்த ஃபீலிங் உங்களுக்குள்ள ப்ரோக்ராம் ஆகி இருக்கும். பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு நவ் இப்போது உங்களுடைய குவாலிட்டி என்ன தெரியுமா, உங்களுடைய தரம் என்ன தெரியுமா? விக்டம், நான் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. நான் பாதிக்கப்படுவேன், இனிமேலும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கிறதுனாலயே நீங்கள் வெளி உலகத்தில் பார்க்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே திரும்ப திரும்ப உங்களை ஏமாற்றுறதுக்காகவும் உங்களை பாதிக்கப்பட்டவராக மாற்றுறதுக்காகவுமே வருவாங்க. ஸோ அதனால தான் உங்களை ஒருத்தவங்க ஏமாற்றுறதுக்கு சர்க்கரை மாதிரி பேசுகிறாங்க, அப்படியே ஐஸெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு டவுட் வரும், இனம் புரியாத ஆன்சைட்டி தோன்றிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ உங்களோட குவாலிட்டி என்ன? பாதிக்கப்பட்டவர், பாதிக்கப்பட்டவர் நல்லா மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா இந்த பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிறது தான் இப்போ உங்களுடைய குவாலிட்டி. இனிமேலும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுற மனிதர்கள், உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே உங்களை பாதிக்கப்படணும் அப்படிங்கிற ஒரே மோட்டிவில் தான் வந்து சேருவாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கேட்டகரி, ஒரு சில பேர் நம்மக்கிட்ட வந்து ஏமாத்துறதுக்காக வருவாங்க. நீங்கள் நினைப்பீங்க, உன்னை மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்துருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. திரும்ப திரும்ப உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே போனாலும் இதே மாதிரியான நபர்கள் உங்களை தேடி வருவாங்க. அப்போல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க, ஏடா என் வயசும் என் எக்ஸ்பீரியன்ஸும் என்ன தெரியுமா, உன்கிட்ட போய் நான் ஏமாறுவேனா அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு தாட் ப்ராசஸ் போகும். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எஸ், எல்லா திருட்டுத்தனமும் உங்களுக்கு நல்லாவே உங்கள் நாலேஜுக்கு நல்லாவே இருக்குது. எல்லா திருட்டுத்தனமும் உங்களுக்கும் தெரியும். நீங்களும் அப்பப்போ அதை வெளிப்படுத்துவீங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது, அதற்கான வேலை வரும்போது அந்த திருட்டுத்தனத்தை நீங்களும் பயன்படுத்திருப்பீங்க. ஸோ அதனால தான் உங்கள் குவாலிட்டி என்ன அப்படின்னா, நானே திருடன், நீ என்னையே ஏமாற்ற பார்க்குறியா அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் வருது. நீங்கள் கண்டம் தாண்டி போனாலும் அதே மாதிரி உங்களை சீட் பண்ணி உங்களை ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணக்கூடிய மக்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் உங்கள் லைஃப்பில் தேடி வர ஆரம்பிப்பாங்க. Because உங்களுக்கே தெரியும் நீங்களே ஒரு திருடன் அப்படிங்கிறது. ஓகே, மூன்றாவது கேட்டகரி ஆஃப் பீப்புள் என்ன அப்படின்னா, பிறர்கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் அப்படியே கண்டுபிடிச்சி அப்படியே கால்ஸு பேசிக்கிட்டே இருக்கிறது, யாரை பார்த்தாலும் சந்தேகப்படுறது, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, இவங்களை பார்த்தாலே எனக்கு என்னே தெரியல வெறுப்பாக இருக்குது, அவங்க ஃபேஸே எனக்கு பிடிக்கல, இரிட்டேட்டிங்காக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ள நீ யார் அப்படிங்கிற கேள்வியை கேளுங்க. உங்களுக்குள்ளே இருந்து நீங்கள் யாருன்னு கண்டுபிடிங்க. மேபி உங்களுக்குள்ள நீங்கள் ரொம்ப மோசமான நபர் அப்படின்னு தோணுச்சுன்னா, இப்போ நீங்கள் கமெண்ட்ஸ்லேயோ அல்லது உங்களுடைய பர்சனல் நோட்ஸ்லேயோ நீங்கள் எழுதுறீங்கல்ல, ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடச்சிருக்குல்ல, நான் இந்த மாதிரியான நபர்களை தான் அட்ராக்ட் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, நீ யார் அப்படின்னு முதல்ல உங்களை பார்த்து கேள்வி கேளுங்க. அடுத்தவன் இப்படி இருக்கான், அவன் என்னை ஏமாத்துறதுக்கு பிளான் பண்ணுறான், நான் தப்பிச்சிட்டேன், அதுக்கப்புறம் எங்கே போனாலும் என்னை ஏமாத்துறதுக்கு சில பேர் ட்ரை பண்ணுறாங்க, ஏன்னே தெரியல அவங்க எங்கிட்ட ரொம்ப அக்ரெசிவாக நடந்துக்கிறாங்க, என் ஹஸ்பண்ட் ஏனே தெரியல என்னை சந்தேகப்பட்டுட்டே இருக்காங்க, என் ஹஸ்பண்ட் ஏனே தெரியல என்னை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுதுன்னு வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் பல விஷயங்கள் அடுக்கிக்கிட்டே இருக்கீங்கல்ல. ஒருவேளை இதே மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே முழிச்சிக்க வேண்டியது, அதாவது விழிச்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்குள்ள நீங்கள் யாருன்னு கண்டுபிடிங்க. மேபி உங்களுக்குள்ள நீங்கள் ரொம்ப மோசமான நபர் அப்படின்னு ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அதுக்கு அசிங்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். நான் ரொம்ப மோசமானவன், அதனால தான் நான் நிறைய மோசமான நபர்களை அட்ராக்ட் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிதுன்னா இதுக்கு நீங்கள் அசிங்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நான் அப்படி இல்லை, நான் ரொம்ப நல்லவன் தெரியுமா, நான் அப்படி இல்லை, அவங்க தான் கெட்டவங்களாவே என் லைஃப்குள்ளே வராங்க அப்படின்னு நீங்கள் சொல்லாமல், நோ சொல்லாமல், எஸ் நான் அப்படி தான் நினச்சேன், கரெக்டாக நான் அப்படி தான் நான் நினச்சேன், அதே மாதிரியான நபர்கள் தான் என் லைஃப்பில் வராங்க. ஆமாம் நான் அப்படி தான் இருக்கேன், உண்மையிலேயே நான் அப்படி தான் இருக்கேன், அதனால தான் அப்படிப்பட்ட நபர்கள் என் லைஃப்பில் வராங்கன்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கல்ல, இந்த குணமே சிறந்தது தான். புரிஞ்சுதுங்களா? நோ, விஜயலட்சுமினா ரொம்ப புனிதமானவங்க, விஜயலட்சுமினா ரொம்ப சாஃப்டானவங்க, நெவர், அப்படிலாம் கிடையவே கிடையாது. உண்மையிலேயே நான் யார் அப்படின்னு எனக்குள்ள நான் கேள்வியை கேட்டாதான் ஆப்போசிட்ல இருக்க மனிதர்களை என்னால் அதுக்கு ரிலேட்டடாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஒருவேளை நான் யாருன்னு என்னை பார்த்து நான் கேள்வி கேட்கும் பொழுது நான் நல்ல பர்சன் அப்படின்னா நிச்சயமாக நல்லவங்களை தான் அட்ராக்ட் பண்ணுவேன். ஒருவேளை எனக்கே நான் ரொம்ப மோசமானவப்பா அப்படின்னு தோணுச்சுன்னா நிச்சயமாக மோசமானவங்களை தான் அட்ராக்ட் பண்ணுவேன். ஸோ இதை மாற்றிக்க முடியுமா? இப்போ நான் என்ன தான் செய்கிறது அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக மாற்றிக்க முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம் பாருங்கள், நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாம் நல்லவங்கெல்லாம் நான் சொல்லிட முடியாது. அப்பப்போ நல்ல மனிதர்களும் என் லைஃப்பில் வருவாங்க, அப்பப்போ கெட்ட மனிதர்களும் வருவாங்க. ஆனால் எனக்கு அந்த கெட்ட மனிதர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பாதிப்புங்கிறது அதிகமாக பெருசாகவே இருக்குது அப்படிங்கிற விஷயமா கூட இருக்கலாம். இல்லை டோட்டலாக நான் ரொம்ப நல்லவன்ப்பா அப்படிங்கிறதா கூட இருக்கலாம். இல்லைன்னா நான் டோட்டலாக மோசமான நபர்களை தான் அட்ராக்ட் பண்ணுறேன், எனக்குள்ளேயும் அந்த மோசமான கேரக்டர் பிஹேவியர்ஸ் எல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிதுன்னா அதை நீங்கள் சாஃப்டாக சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், ஃபோர்ஸ் பண்ணிலாம் சேஞ்ச் பண்ண முடியாது இந்த பர்டிகுலர் விஷயத்தை, because இது உங்களோட கேரக்டராக மாறி போச்சு. ஸோ கேரக்டராக மாறினதுனால நீங்கள் அதை சாஃப்டாக மெல்ல மெல்ல தான் ஹீல் பண்ணிக்கிட்டே வரணும். கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்காக நீங்கள் மாறலை, உங்களுக்கு இந்த உலகம் மாறணும்னு ஒரு தாட் இருக்குல்ல, ஏன்டா இவ்வளோ மோசமான நபர்களெல்லாம் என் லைஃப்பில் வர்றீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு உங்ககிட்ட தான் பதில் இருக்குது. நீங்கள் உங்களை யாருன்னு கண்டுபிடிச்சி உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டா போதும். பாருங்க, நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேரையும் மாற்றி நம்ம லைஃப்குள்ளே வச்சுக்க முடியாது. அதுக்கு பதிலாக நாம் நம்மளை மாற்றிக்கும் பொழுது இந்த உலகமே சேர்ந்து மாறும். அதில் உங்கள் லைஃப்பில் நீங்கள் யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் உங்களை ஹர்ட் பண்ணிட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் உங்கள் ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்காமல் உங்களை ரொம்பவுமே அவமானப்படுத்திட்டு இருக்காங்களோ அவங்களும் சேர்ந்து மாறிடுவாங்க. இதுதான் the law of mirror theory, law of reflection. ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. இந்த கான்செப்டை நான் உருவாக்கல, இது பிரபஞ்சம் உருவாக்கி வச்சிருக்கு.
நான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா என்னை நான் மாற்றிக்க முடியும். நான் என்னை மாற்றிக்கும் பொழுது இந்த உலகமே எனக்கு சாதகமாக எனக்கு பிடிச்ச மாதிரி மாறும். ஐயோ அவனுக்கு அது பிடிச்சிருக்கு, அது போல் நானும் என்னை மாற்றிக்கணுமா, அது இல்லை மாறுறது. உங்களை நீங்கள் சாஃப்டாக மாற்றிக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் சினிமாவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு ஹீரோனா எப்படி இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க, ஆன்டி ஹீரோவாலாம் இருக்க மாட்டாங்க இல்லையா? ஹீரோயின் எப்படி இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு பேட்டர்ன்னு ஒன்று க்ரியேட் பண்ணுங்க. அந்த பேட்டர்னை க்ரியேட் பண்ணிவிட்டு அது போல் மாறிக்கோங்க. அதுக்குன்னு சினிமா மாதிரியே மாற சொல்ல, உங்களோட அம்மா மாதிரி மாறுங்க, இல்லை நீங்கள் பார்த்த டீச்சர் மாதிரி மாறுங்க. ஸோ இந்த மாதிரி மாறுங்க. அல்லது அன்னை தெரசாவாக கூட நீங்கள் மாறலாம். அது ஒரு புனிதமான ஒரு கேரக்டராக உங்களை சேஞ்ச் பண்ணி கொண்டு வரும். ஸோ அப்போது நீங்கள் என்ன ஆகுவீங்க, நிறைய புனிதமான சாஃப்டான மக்களையே அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகாகவே இருக்கும். இதுதான் the law of mirror theory, the law of ரிஃப்ளெக்ஷன்னு சொல்லலாம். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. இல்லைங்க என்னால் வந்து என்ன பண்ணாலும் என்னுடைய கேரக்டரை கண்டுபிடிச்சிட்டா நான் என்னால் என்ன மாற்றிக்க முடியலங்க அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா, நான் நிறைய பேருக்கு ஹிப்னோ தெரப்பி ஹீலிங் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய குணம் மெல்ல மெல்லமாக சாஃப்டாக மாறும். ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்துடைய லிங்க்குகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.